சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஐம்பதாயிரம் பேர் ரஃபாவை விட்டு வெளியேற்றம், ரஃபா தாக்குதலின் விளைவு, ஈரான் அச்சுறுத்தப்பட்டால் எங்கள் இராணுவ கோட்பாட்டை மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை ஈரான், ஹவுதிகள் அதிரடி, இலக்கு வைக்கப்பட்டு இரண்டு கப்பல்கள் தகர்ப்பு, உக்ரைன் அதிபரை படுகொலை செய்ய சதித்திட்டம், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தொடர்ந்து பலஸ்தீனியர்களுக்கான ஐநா நிவாரண அமைப்பின் மதிப்பீடுகளின்படி இஸ்ரேலின் வெளியேற்றும் உத்தரவை தொடர்ந்து ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் சராசரியாக இருநூறு பேர் ரஃபாவை விட்டு வெளியேறுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடப்பெயர்வு நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் ஹான்யூனிஸ் மற்றும் நடுத்தர பகுதிகளை நோக்கி வெளியேறுகிறார்கள் என்று யுஎன்ஆர்டபிள்யூஏ தகவல் தொடர்பு இயக்குனர் ஜூலியட் டூமா கூறினார். நிலைமை எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் இடம்பெயர்ந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை ஒரு லட்சமாக இருக்கிறது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். திங்கட்கிழமை முதல் சுமார் ஐம்பதாயிரம் பேர் ரஃபாவை விட்டு வெளியேறியதாக ஒரு மூத்த யுஎன்ஆர்டபிள்யூஏ அதிகாரி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ரஃபாவில் உள்ள முக்கிய மகப்பேறு மருத்துவமனை நோயாளிகளை அனுமதிப்பதை நிறுத்திவிட்டதாக ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் ராய்ட்டர்ஸிடம் தெரிவித்துள்ளது. தீவிரமான இஸ்ரேல் காசா போருக்கு மத்தியில் ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் நாடுக்குரிய இருத்தல் தொடர்பான அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டால் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு எதிரான தனது இராணுவ நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். அணுகுண்டு தயாரிப்பதில் எங்களிடம் எந்த முடிவும் இல்லை, ஆனால் ஈரான் அச்சுறுத்தப்பட்டால் எங்கள் இராணுவ கோட்பாட்டை மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்று ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் ஈரானின் மாணவர் செய்தி நெட்வொர்க் கமல் ஹர்ராசி வியாழனன்று கூறியதாக தெரிவித்துள்ளது. இரண்டாயிரமாம் ஆண்டுகளின் முற்பகுதியில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலிஹமேனி அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடை செய்யும் ஃபத்வாவை வெளியிட்டார். அது ஹராம், அதாவது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஈரானின் அப்போதைய உளவுத்துறை அமைச்சர் மேற்கத்திய அழுத்தம் இஸ்லாமிய குடியரசை அணு ஆயுதங்களை தேடத் தள்ளக்கூடும் என்று கூறியுள்ளார். ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றினால் அதன் விளைவு ஒட்டுமொத்த உலகையும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்பது ஆய்வாளர்களின் கருத்தாக காணப்படுகின்றது. இதற்கிடையில் ஏடன் வளைகுடாவில் ஏமனை தளமாக கொண்ட ஹவுதிகளால் தாக்கப்பட்ட இரண்டு கப்பல்கள் ஜெனீவாவை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்திற்காக இயங்கும் பனாமா கொடியிடப்பட்ட கொள்கலன் கப்பல்கள் என அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எம்எஸ்சி டியாகோ மற்றும் எம்எஸ்சி ஜினா என அடையாளம் காணப்பட்ட கப்பல்களை இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல் எனவும் கப்பல்கள் மீது துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ளும் விதமாக ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வீசியதாகவும் ஹவுதி செய்தி தொடர்பாளர் கூறினார். மத்திய கிழக்கில் கப்பல் மீதான ஹவுதி தாக்குதலுக்கு பதிலளிக்கும் நாடுகளின் அமெரிக்க தலைமையிலான கூட்டணியான கூட்டு கடல்சார் தகவல் மையம் செவ்வாய்க்கிழமை காலை தாக்குதல்கள் தொடரப்பட்டதாக கூறியது. ஆனால் இரண்டுமே கப்பல்கள் தாக்கப்படவில்லை. கப்பலில் உள்ள அனைத்து குழுவினரும் பாதுகாப்பாக உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பலுக்கு இஸ்ரேலுடன் தொடர்பு உள்ளதா என்பதை உறுதிப்படுத்தாமல் கப்பல்கள் இஸ்ரேலிய இணைப்பை உணர்ந்ததன் காரணமாக இலக்கு வைக்கப்பட்டிருக்கலாம் என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரஃபாவில் தாக்குதல்களை நடத்தப்போவதாக இஸ்ரேல் படையினர் கூறியதை அடுத்து அதன் எல்லையோரங்களை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளது. அந்த வகையில் எல்லையோரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களை அடுத்து அங்கு இரண்டு பலஸ்தீன படையினர் கொல்லப்பட்டதாகவும் மேலும் இரு தரப்பினருக்கிடையிலான மோதல்களில் இஸ்ரேலிய படை வீரர் ஒருவரும் லேசாக காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. Telegram இல் வெளியிடப்பட்ட பதிப்பில் தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவிலிருந்து ஏவுதல்கள் வந்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. தாக்குதல்களுக்கு ஹமாஸை குற்றம் சாட்டியது போர்க்குணமிக்க குழு தொடர்ந்து பொதுமக்களை வேண்டுமென்றே ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஹமாஸ் அமைப்பு ரஃபா பகுதியில் உள்ள மக்கள் தொகை கொண்ட மண்டலத்திலிருந்து கெரம் ஷாலோம் கிராசிங்கை நோக்கி ஐடிஎஃப் துருப்புக்களை தாக்கியதாகவும் இரு தரப்பினருக்கிடையில் யுத்தம் நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை காசாவிற்குள் உதவியை அனுப்ப கெரம் ஷாலோம் எல்லை கடப்பை மீண்டும் திறந்ததாக இஸ்ரேல் தெரிவித்திருந்த நிலையில் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக அது மீண்டும் மூடப்பட்டதாக கூறியுள்ளது. இதற்கிடையில் சுமார் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் உதவி வருவதனால் இராணுவ பலம் மிகுந்த ரஷ்யாவின் நடவடிக்கையை சமாளித்து வருகிறது. இருப்பினும் உக்ரைன் மீது கூலிப்படை தாக்குதல், ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள் ஆகியவற்றுடன் கூடிய தாக்குதலை ரஷ்யா மேற்கொண்டு உக்ரைன் நாட்டை ஒடுக்க முயற்சித்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கொல்ல சதித்திட்டம் தீட்டியதற்காக உளவு பிரிவில் கர்னல் பதவி வகித்து வந்த இரண்டு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். உக்ரைன் அரசின் பாதுகாப்பு மற்றும் உளவு பிரிவில் பணியாற்றி வந்த தளபதிகள் இரண்டு பேரும் ரஷ்யாவின் உளவுத்துறையினருக்கு துப்பு சொல்லி வந்துள்ளனர். இதற்காக பல கோடி ரூபாய் லஞ்சமாக பெற்றுள்ளனர். இதன் மூலம் நாட்டின் ரகசிய நடவடிக்கைகள், ராணுவ தாக்குதல்கள் குறித்தான தகவல்கள் ஆகியவற்றை கசிய விட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கொன்றுவிடுமாறு ரஷ்யா சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்காக பல கோடி பணம், ரஷ்யா நாட்டு குடியுரிமை, பெண்கள் ஆகியவை பேரமாக பேசப்பட்டுள்ளது. இதற்கு ஒப்புக்கொண்ட பின்னர் ரஷ்யாவில் இருந்து உயர்தர தொழில்நுட்பத்துடன் கூடிய இரண்டு ஆளில்லா விமானங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு அதிபரை படுகொலை செய்வதற்காக திட்டமும் வகுத்து தரப்பட்டுள்ளது. இது குறித்தான தகவல்களை உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ள நிலையில் இருவர் மீதும் தேச துரோக வழக்கு பதியப்பட்டு மேல் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக கூறியுள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.